அப்ப மக்கள் பார்க்கும்போது சட்டமன்றத்துக்கு ஒரு மாதிரியும் பாராளுமன்றத்துக்கு ஒரு மாதிரியும் தமிழக மக்கள் வாக்களிக்கிறது தெள்ள தெளிவா புரியுது. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுனுடைய பாராளுமன்ற தேர்தலை அடிப்படையா வச்சு சட்டமன்ற தேர்தலை கணக்கு போடுறதே தவறான அணுகுமுறை. சட்டமன்ற தேர்தலுக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கும் தான் நீங்க வந்து கம்பேர் பண்ணணும், எம்பிக்கும் எம்பிக்கும் தான் கம்பேர் பண்ணணும். இப்ப நீங்க சொன்னீங்க பாருங்க, திமுக ஸ்வீப் ஆயிடுச்சு அப்படின்ட்டு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இதே டிஎம்கே இருபத்தி ரெண்டு தொகுதி நிற்கிறாங்க. கூட்டணி கட்சி திமுக சின்னத்துல வந்து வைகோனுடைய கணேசமூர்த்தி ஈரோட்டில் நிற்கிறார், அவரையும் நான் எடுத்துடுறேன். விடுதலை சிறுத்தைகள்ல இருந்து ரவிக்குமார் வந்து இதே திமுக சின்னத்தில் நின்னார், அவரையும் நான் வெளியே எடுத்துறேன். திமுக காரங்க மட்டும் நின்னது இருபத்தி ரெண்டு சீட்டு. அந்த இருபத்தி ரெண்டு சீட்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு கோடியே இருபத்தி ஏழு லட்சம் வாக்கு வாங்குறாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு தொகுதி கூடுதலா நிக்கிறாங்க, இருபத்தி மூணு சீட்டு நிக்குது திமுக. வாங்கின வாக்கு ஒரு கோடியே பதினேழு லட்சம். ஒரு சீட்டு கூட நின்று பத்து லட்சம் வாக்கு கம்மியா வாங்குறாங்க.